சூளகிரி அருகே ஆக்கிரமிப்பில் உள்ள பொது பாதையை மீட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே அத்திமுகம் கிராமத்திற்குட்பட்ட ஆலுசாதனப்பள்ளி கிராமத்தில் பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என கிராம மக்கள் சார்பில் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏ.செட்டிப்பள்ளி தரப்பு, செ.அங்கொண்டப்பள்ளி கிராம சர்வே எண் முப்பத்தேழின் கீழ் ஒன்று விஸ். பூஜ்யம் முற்றுப்புள்ளி பூஜ்யம் ஏழு முற்றுப்புள்ளி பூஜ்யம் ஹெக்டேர் நிலம் ஓணி புறம்போக்கு நிலத்தின் வழியாக ஆலுசாதனப்பள்ளி கிராமத்திற்கு சென்று வரும் பொதுப்பாதை அமைந்துள்ளது. இதனை ஒட்டி முனியப்பா மனைவி ஜெயம்மா என்பவர் வீட்டிற்காக பொது பாதையை அடைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் சொல்லப்படுகின்றார்கள். இது தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ஆக்கிரமிப்பை அகற்ற உத்தரவிட்டு தீர்ப்பளித்துள்ளது. இந்த கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் இந்த பாதையை பயன்படுத்தி வரும் நிலையில் வேறு பாதை வசதி இல்லை. மேலும் இங்கு இயங்கி வரும் நியாயவிலை கடைக்கு உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லவும் இந்த பாதையை தான் பயன்படுத்தி வருகின்றனர். கனரக வாகனங்கள் உள்ளே செல்ல முடியாத இந்த நிலையில் அத்தியாவசிய பொருட்கள் வெளியில் இருந்து ஆட்களை வைத்து தோளில் சுமந்தவாறு எடுத்துச் செல்ல வேண்டிய இந்த நிலையில் தனிநபர் ஆக்கிரமிப்பு குறித்து உயர் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஆக்கிரமிப்பை அகற்றி பொது பாதையை மீட்டு தர வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகத்திடம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கிராம மக்கள் சார்பில் அதே கிராமத்தைச் சேர்ந்த முனுசாமி மகன் பசப்பா என்பவர் மனு அளித்திருந்தார். அதில் பொது பாதையில் செய்யப்பட்டுள்ள ஆக்கிரமிப்பை காலதாமதம் இன்றி அகற்றுமாறும் பொது மக்கள் விவசாயிகள் பொது பாதையை பயன்படுத்த உதவி செய்யுமாறும் கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.